வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம்.
அந்த படம்லாம் ஓடிட்டே இருக்கும், காலகாலமாக ஓடிட்டே தான் இருக்குது. எனக்கு இருபத்தஞ்சி வருஷம் அந்த படம் ஓடிட்டு இருக்குது. இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்து நான் என் பையனை படிக்க வச்சு இன்றைக்கி வேலைக்கு அனுப்பி இன்ஜினியர் வேலைக்கு போகிறாங்க. ஐடி கம்பெனியில் ரெண்டு பேர் வேலைக்கு போகிறாங்க. என் படத்தை பேர் படத்தை த தலைவர் படத்தை மூலியமாக தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய லெவலில் நான் பேர் கேட்டு புகழ் கேட்டேன். சின்ன கம்பெனி தான், ஆனால் பேர் கேட்டு புகழோடு இருக்கிறேன். இன்றைக்கி இன்னும் பல படங்களெல்லாம் வாங்கி வாங்கலான்ட்டு இருக்கிறேன். பல ஒரு பத்து படங்கள் இருக்குது தலைவர் படம். இன்னும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தலைவர் படங்களை நான் திரையிட்டு கொண்டே இருப்பேன். சின்ன சின்ன தியேட்டர் கெஞ்சி கூத்தாடியே ப படங்களை நான் திரையிட்டு இருந்தேன். தலைவரோட பேர் புகழும் வாழ வச்சுட்டு தான் இருப்பேன் இன்ன வரைக்கும். ஏன்னா என்னை வாழ வச்சவர் வந்து அவர் தான். இன்ன வரைக்கும் வாழ வச்சவர் அவர் தான், தலைவர் தான். பல்லாண்டு வாழ தான் முதல் படமும். அது அப்போ அப்போ வந்து பூஞ்சோட பல்லாண்டு எல்லாம் நிறைய இடத்துல பேட்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. பழைய முதல் முதல் படமே தலைவர் படம் எனக்கு இது. அவர் படம் நான் பல்லாண்டு வாழ்க தான். இந்த மாதிரி இந்த வரைக்கும் வச்சுருக்கிறேன். தாயக்கத்தனின்னு வச்சுருக்கிறேன், தேடி வந்த மாப்பிள்ளை வச்சுருக்கிறேன், வச்சுங்க புதுமைப்பித்தன் வச்சுருக்கிறேன், உழைக்கும் கரங்கள் வச்சுருக்கிறேன், பணக்கார குடும்பம் வச்சுருக்கேன், நிறைய படங்களை வச்சுருக்கிறேன்.
கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நல்ல மனசாட்சியே தேவனரசாட்சியா, அங்கு ஒரு போதும் மறையாது அவன் காட்சியா. ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி என்றும் தருவதை இந்த வழி ஒன்றுதான் எங்கள் வழி என்றுதான் நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடை போடுவோம்.
ஆனால் சாக்லேட் மட்டும் தான் தெரியுது கண்ணுக்கு. சாக்லேட் மட்டும் தெரியுது. சாக்லேட் மட்டும் தெரியுது.
மேல மேல மேலே ஏறி எப்படி எடுங்க.
ஆ
இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார். அவர் எங்கும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம்.
அன்பார்ந்த நண்பர்களே, நமது புரட்சி தலைவரின் படம் இன்றைய தேதியில் பனிரெண்டு ஊர்கள் பனிரெண்டுக்கு மேற்பட்ட ஊர்களில் மறு வெளியீடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்துக்கு மேற்பட்ட படங்கள் பனிரெண்டு தியேட்டரில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய சாதனை. எந்த ஒரு நடிகருக்கும் இன்றைய தேதியில இந்த நம்ம நின்று பேசி கொண்டிருக்கும் இந்த நிமிடத்துல பனிரெண்டுக்கு மேற்பட்ட ஊர்களில் புரட்சி தலைவர் படம் மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கிறது. நாம் எல்லாரும் மிகவும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் இது. வேற எந்த நடிகரும் எந்த காலத்திலையும் இந்த சாதனையை இதுவரை முறியடிக்கல, இனிமே முறியடிக்க முடியாது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தலைவர் நம்ம நம்ம விட்டு இந்த பூமியை விட்டு போனாலும் நம்முடைய இந்த படங்கள் மூலமா, திரைப்படங்கள் மூலமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்
மாணவர்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில, நம்மளுடைய வாலிபர்கள் மத்தியில, அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் புரட்சித் தலைவர் தினமும் காட்சி தந்து கொண்டிருக்கிறார், தரிசனம் கொண்டு கொண்டு தந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர் வாங்கி போனவருங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் திலகம். சிவாஜி கணேசன் தோத்து போயிட்டு அப்படி
இதுவரை வரும் இதுவரை ஜனவரி மாதத்திலிருந்து இந்த ஆறு மாதம் கடந்து எட்டு நாள் ஆயிட்டு, இத்தனை ஆறு மாதத்துல தலைவருடைய படம் ஐம்பதுக்கு மேற்பட்ட சென்டர்களா ஓடி இருக்குது.
தெரிஞ்சுங்களா?
ஐம்பதுக்கும் மேற்பட்ட சென்டர்ல படம் ஓடுதுன்னா சாதாரண விஷயம் இல்ல.
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.